Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் 3 குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம். ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த கற்ற நோக்கங்கள், இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தின் 4 வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார். இதெல்லாம் வந்து 1 மார்க்கில் வரும் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம். ஸோ அதை பார்த்துக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள். ஸோ இதை படிச்சுக்குங்க. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு 5 மார்க் கொஷின். ஸோ அதை நீங்கள் மறக்காமல் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மென்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள். இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக நிறைய தடவை 2 மார்க்ஸ் அண்ட் 3 மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மென்டலிய காரணிகள் குரோமோசோம்களின் செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 57 இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு. பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள். பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு, பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு இங்கே இருக்குது. பிணைப்பின் வகைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின், அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்டான அட்டவணை இருக்குது, அதுவுமே பாருங்கள். இங்கே பாருங்கள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம். இந்த வந்து வேறுபடுத்து கொஷினில் அடிக்கடி வரும். ஸோ 3 மார்க்ஸு, 5 மார்க்ஸு, 2 மார்க்ஸு இதெல்லாம் ஒன்றா கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம். குறுக்கேற்றம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்க, குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பாருங்கள். இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்பாங்க. இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் very very important 5 mark question. So குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள். Very very important 5 mark question. Page number பார்த்தீங்கன்னா 62 இருக்குது குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம். நெக்ஸ்ட்டு வந்து மரபணு வரைபடம், மறுகூட்டிணைவு, மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள். இது இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள், அது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். மரபணு வரைபடத்தின் பயன்கள்.
ஓகே, இதில் தான் இருக்கும் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க, அதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா பல்கூட்டு அல்லல்களின் பண்புகள். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 3 மார்க் கொஷின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்குங்க. சம்டைம்ஸ் 5 மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 67 இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன்மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான். ஸோ இது very very important 5 mark question, நிறையா டைம் கேட்டிருக்காங்க. Very very important 5 mark question. So அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க, பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த இது பார்த்துக்குங்க, நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கல். நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம், அது மாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க, மக்காசோளம் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. அடுத்து சடுதி மாற்றம். சடுதி மாற்றம் அப்படின்றதுல வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறையா 1 மார்க்ஸில் இந்த கேள்வி பார்த்துருக்கேன். சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய 1 மார்க்கில் பார்த்துருக்கேன். இந்த அட்டவணையெல்லாம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து 1 மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்ற காரணிகள். சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு அருணா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு வந்து குரோமோசோம் சடுதி மாற்றம். இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள். இது வந்து இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். இதுலேயே வந்து மெய்யில்லா மடியம், மெய் மடிவம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம், மெய்யில்லா மடியம், இதெல்லாம் வந்து அடிக்கடி 3 மார்க்ஸ் 2 மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. தன்மடியம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய மடியம் இருக்குது. ஸோ அந்த மடியம்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம். இது வந்து இம்பார்ட்டன்ட் 3 மார்க் அண்ட் 5 மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும். ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்குங்க.
பாட சுருக்கம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பின்னாடி இருக்க கொஷின்ஸ்க்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதனா இந்த கலைச்சொல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை படிச்சிங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சொல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுற ஒரு விஷயம். ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் எதனா புது விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி என்னென்ன கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், எப்படி எப்படிலாம் எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படின்லாம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா எதனா ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுட்டு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது போல் நிறைய போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும். ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. எல்லாமே போய்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ளேலிஸ்ட், நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன். டாடா பாய் பாய். அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்போ தான் நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். எதனா உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு, டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata bye bye. Hi friends, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியலில் மொத்தம் நமக்கு 10 லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் நம்ம சீரியஸாக போட போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடம் 1 தாவரவியலில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அதை மட்டும் பண்ணிவிடுங்க. டைரெக்டாக பேஜ் நம்பர் 4 வந்துருங்க. 4ல் வந்து இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் நன்மைகள். அப்படியே மேலே போனீங்க அப்படின்னா இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் தீமைகள் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுக்கங்க, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5வது பக்கத்தில் பதியம் போடுதல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான இது. இது உங்களுக்கு பாருங்கள், பதியம் போடுதல் இது ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் ரெண்டு இது இருக்கும், மணல் முட்டு பதியம் போடுதல், இன்னொன்று வந்து காற்று பதியம் போடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஸோ இது வந்து ப்ராக்டிக்கல்லுமே வரும். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் 10ல் டப்பிடம், பேஜ் நம்பர் 10, பேஜ் நம்பர் 10ல் டப்பிடத்தின் பணிகள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். டப்பிடத்தின் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா 5 mark question, important question. So அதை படிச்சுக்கிங்க. டப்பிடத்தின் பணிகள் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ அதை கண்டிப்பாக படிச்சுக்கங்க. அடுத்து வந்து நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள், நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள் படிச்சுக்கங்க. அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். நெக்ஸ்ட்டு வந்து 13வது பக்கத்தில் சூலின் வகைகள். ஸோ 13வது பக்கம் வந்துடுங்க. சூலின் வகைகள், இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். சூலின் வகைகள் 13வது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துங்க. என்னென்ன சூள் இருக்குன்னு பாருங்கள். நேர் சூள், தலைகீழ் சூள், கிடைமட்ட சூள் அப்படின்னு சொல்லிட்டு சூலின் வகைகள் இருக்குது. ஸோ இந்த சூலின் வகைகள் பார்த்துங்க. அடிக்கடி இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை. ஓகே, ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை, ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை கருப்பையின் வளர்ச்சி. ஓகேவா, கருப்பையின் வளர்ச்சி இது எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னா 14வது பக்கத்தில் இருக்குது. ஸோ நான் பேஜ் நம்பருமே காட்டிடுறேன். 14வது பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த படம் வரையணும், கருப்பையின் அமைப்பு படம் வரையணும். இந்த கொஷின் எழுதும் போது கண்டிப்பாக அந்த படமும் வரைஞ்சி பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ மகரந்த சேர்க்கையில் தன் மகரந்த சேர்க்கை இருக்குது, அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது. மகரந்த சேர்க்கைனா என்னென்னு படிச்சுக்கோங்க. அது வந்து 14வது பக்கத்தில் இருக்குது. 15வது பக்கத்தில் தன் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. தன் மகரந்த சேர்க்கைனா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பேஜ் நம்பர் 16ல் அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. ஓகேவா, அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது, அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மகரந்த சேர்க்கை ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 19ல் வௌவால் மகரந்த சேர்க்கை. ஓகேவா, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு இந்த மக்கால் சோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்ற இந்த படம் வரையணும். காற்று மகரந்த சேர்க்கையில் மலர்களில் பின்வரும் பண்புகள் காணப்படுகின்றன. இதில் இல்லை மக்காசோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்றது அடிக்கடி வர கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 18ல் இருக்குது. ஸோ 19ல் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19ல் வௌவால் இது வரைக்கும் பாருங்கள், வவ்வால் மகரந்த சேர்க்கை, இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க, 3 மார்க் கொஷின். ஸோ நீங்கள் வவ்வால் மகரந்த சேர்க்கையும் பார்த்துக்குங்க, அடிக்கடி கேட்குற 3 மார்க் கொஷின் அது. அப்புறம் வந்து பூச்சி மகரந்த சேர்க்கையின் 20வது பக்கத்தில் இருக்குது. பூச்சி மகரந்த சேர்க்கை அடையும் அலகின் முக்கிய பண்புகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு important question, 5 mark question. So அதையுமே பார்த்துக்குங்க. அதே பக்கத்தில் அதுக்கு அடுத்து 21வது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா தன் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அது கீழே தன் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க 21வது பக்கத்தில். 22வது பக்கத்தில் அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அயல் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம், மகரந்த சேர்க்கை ஏன் நடக்கணும் அப்படின்றதுக்கான மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 22ல். அடுத்து வந்து கருவுறுதல். ஸோ கருவுறுதலுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ கருவுறுதலுமே பார்த்துக்குங்க. இப்போ வந்து நான் 5 மார்க் 3 மார்க் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக அதில் தான் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எதில் வேணால் எப்போ வேணாலும் மாற்றி கேட்கலாம். நான் வந்து அதிகமாக எதில் பார்க்குறேனோ அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிற கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் படிங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு கொஸ்டினுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரட்டை கருவுறுதலும் மூவிணைதலும், இது வந்து 23வது பக்கத்தில் இருக்குது. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணை தான். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 25ல் இருக்குது இந்த அட்டவணை. கருவுறுதலுக்கு முன் பாகங்கள், கருவுறுதலுக்கு பின் நிகழும் மாற்றங்கள் அப்படின்ற இந்த அட்டவணை. அடுத்து வந்து கருவுன் திசு, இது very very important question. So அடிக்கடி 2 மார்க்லாம் கேட்பாங்க, 3 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ கருவுன் திசு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருவுன் திசுவில் கருவுன் திசு, உட்கருவுன் திசு, கருவுன் திசுவின் பணிகள் இதோ இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 26ல் கருவுன் திசுவின் பணிகள் இருக்குது பாருங்கள். இது அடிக்கடி கேட்குற 3 மார்க் கொஷின். நிறைய டைம் நான் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின் பார்த்துருக்கேன். ஸோ கருவுன் திசுவின் பணிகள். அடுத்து வந்து பேஜ் நம்பர் 29ல் வந்து பல்கரு நிலை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். பல்கரு நிலை அப்படின்றது 5 மார்க் கொஷின். அடிக்கடி நிறைய கொஷின் பேப்பர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ பல்கரு நிலை அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த படம் வரைஞ்சி காட்டணும், ரொம்ப முக்கியம், படம் வரையணும் பல்கரு நிலைக்கு. அவ்வளோதான் இந்த லெசன் இதோட முடியுது, ஃபஸ்ட் லெசன். ஸோ ஒரு 10 நிமிஷம் கூட இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அதில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ அது வந்து பாட சுருக்கம் ஃபுல்லாகவே படிச்சிக்கிங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லவே உங்களுக்கு மறந்துட்டேன். ஸோ அதை நான் சொல்கிறேன் பாருங்கள், இருங்க. பாட சுருக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்குல்ல, இதில் இருக்க இந்த கற்றல் நோக்கங்கள், அடுத்து வந்து இங்கே அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகத்துக்கு ஒரு சின்ன பேரா கொடுத்துருப்பாங்க. அது படித்து அது வந்து மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க, அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு தெரியணும். தாவர கருவியலின் மைல் கற்கள் இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட். எப்பப்போ என்னென்ன நடந்துச்சு இதை இந்த இதை சார்ந்து அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எதனா ஒரு விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருனா படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கான வீடியோஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டாகவுமே கொடுத்துருப்போம். ஸோ அதை போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம 10 லெசன்ஸ்க்கான வீடியோஸுமே அப்லோட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல இன்ட்ரெஸ்டிங் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.